ஹீரோக்கள் வந்து உங்களுக்கு ஆக்ஷனையும் தன்னையே முன்னிலைப்படுத்தக்கூடிய வேலையும் தான் அந்த ஹீரோக்கள் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நல்ல நகைச்சுவை நடிகர், நாகரிக கோமாளிகளாக N S Krishnan, M R Radha, Charlie Chaplin போன்றவர்கள் சமூகத்தையே மாற்றிருக்கிறாங்க. ஹிட்லரை பற்றி சார்லி சாப்ளின் எடுத்த படம் உலகத்தையே நடுநடுங்க வச்சுச்சு. ஒரு சின்ன எடிட்டிங் தான் டிக்டேட்டர்னு. அவரை ஹீரோவாகவும் காமிக்கலாம், காமெடியனாகவும் காமிக்கலாம். எடிட்டிங்ல பண்ணது. ஒரு எடிட்டர் நினைச்சா அந்த ஒரு திரைப்படத்தினுடைய கான்செப்டே மாற்றி பண்ண முடியும். இந்த இவங்க எடுத்தாங்களே நம்ம ஜிகர்தண்டான்னு கார்த்தி சுப்புராஜ், கான்செப்ட் என்ன? எடிட்டிங் தான். N G O shot, not good shot. எதெல்லாம் குட் ஷாட் இல்லைன்னு ஒரு கே தூக்கி போடுறானோ அதையெல்லாம் ஒன்று சேர்த்து, இப்போ இந்த ப்ளூப்பர்ஸுங்கிறாங்களே, ப்ளூப்பர்ஸ் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு படத்தை எடுத்து வச்சு அந்த கதையவே மாற்றிட்டாங்க. இப்போ டேரக்டருக்கு நம்மளை பற்றி பெருமையாக, ஹீரோக்கு நம்மளை பற்றி பெருமையாக எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் படம் டுபாக்குரா போயிடுச்சு. ஆனால் படம் ஹிட் ஆயிடுச்சு. அது மாதிரி தான் இன்னைக்கு பரிதாபங்களுடைய ரோலுங்கிறது சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.